நம்ம வீட்டில் ஒரு 4 தெவலை செடி இருக்குங்க. விதை தூவி விடும்போது எல்லாம் நெருக்க நெருக்கமாக வளர்ந்ததுனால ஒரு 2 செடி நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து இப்போ விதை வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. நல்லா விதையாக அது பூக்களான்னு தெரியல, நல்லா முத்துற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. மற்ற ஒரு 2 செடி மட்டும் வளராமல் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு செடியை பறித்து ஒரு சின்ன பாட்டில் வந்து நடவு பண்ணி வச்சுட்டேங்க. சரி ஹெல்த்தியாக இருந்துச்சு அப்படின்னா அப்புறம் ஒவ்வொரு செடியாக பறித்து ஒவ்வொன்றா நம்ம மாற்றி வேறு இடத்துல நடவு பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அது வந்து நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்க்கும்போது அந்த 3 செடி பக்கத்தில் இன்னொன்று வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதையும் வந்து ஒரு பாட்டில் நடவு பண்ணி வச்சுட்டேங்க. இனி ஹெல்த்தியாக வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் 2 செடியில் வந்து நல்ல விதைகள் வந்து முத்தி இருக்குது. அப்படி இருக்கிற விதைகள் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறேன், ஓகேங்களா. இப்போ ஜாமு, ஹேர் ஆயில், அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி கள்ளிப்பழம் நம்மளுக்கிட்ட ஒரு 4 plant வாங்குறவங்க அப்படி இருக்கவங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறேங்க. இது வந்து தனியாக ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியாது. நான் அது கொடுக்குறது வந்து ஃப்ரீ சீட்ஸாக கொடுக்குறேன். அது காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா நம்மக்கிட்ட இப்போ 4 செடி இருக்குது, 4லேயுமே விதை வருது.